தெலுங்கு திரையுலகில் பழம்பெரும் நடிகரான கிருஷ்ணா அவர்களின் இளைய மகனாவார். 1979ஆம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமானவர். தற்போது இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகரில் இவரும் ஒருவர். நந்தி விருதுகள், பிலிம்பேர் விருதுகள், சிமா விருதுகள் என பல விருதுகளை பெற்றவர். தெலுங்கு சினிமாவில் இளம் சூப்பர் ஸ்டாராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர். ஜி Mahesh Babu என்டர்டெயின்மெண்ட் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை வைத்திருப்பவர். மாபெரும் நடிகர் Mahesh Babu அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் Mahesh Babu அவர்கள் 1975ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் பிறந்தார். இவருடைய தந்தையார் மாபெரும் தெலுங்கு நடிகர் கிருஷ்ணா ஆவார். இவருடைய தந்தையார் பெயர் இந்திரா. இவர் ஒரு தெலுங்கு குடும்பத்தை சார்ந்தவர். ரமேஷ் பாபு, பத்மாவதி மற்றும் மஞ்சுளாவிற்கு பிறகு பிரியதர்ஷனுக்கு முன் 5 உடன் பிறந்தவர்களில் 4வது பிறந்தவராவார். இவரது குடும்பம் ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டத்தில் உள்ள புரிபாலம் பகுதியைச் சேர்ந்தது. Mahesh Babu தனது குழந்தை பருவத்தில் பெரும்பாலும் தனது தாய் வழி பாட்டி துர்காமா மற்றும் அவரது குடும்பத்தினரின் பராமரிப்பில் சென்னையில்தான் வாழ்ந்தார். இவர் சென்னை செயின்ட் பேட் ஆங்கிலோ இந்திய மேல்நிலைப் பள்ளியில் படித்தார். அவர் சென்னை லயோலா கல்லூரியில் வணிகவியல் இளங்கலை பட்டமும் பெற்றார். தமிழ் சினிமாவின் நடிகர் Karthi இவருடைய கிளாஸ்மேட் என கூறப்படுகிறது. தனது 4வது வயதில் நீடா என்ற திரைப்படத்தில் 1979ஆம் ஆண்டு இவர் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அதன் இயக்குனர் தாசரி நாராயண ராவ் ஆவார். கதையின் ஒரு பகுதியாக முன்னாள் சகோதரர் ரமேஷ் முன்னிலையில் அவரது சில காட்சிகளை படமாக்கினார். 1983ஆம் ஆண்டில் அதன் இயக்குனர் கோடி ராமகிருஷ்ணாவின் வேண்டுகோளின் பேரில் அவர் போராட்டம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு 1987ஆம் ஆண்டு சங்கரவரம், 1988ஆம் ஆண்டு பஜார் ரவுடி, 1988 அதே ஆண்டு முக்குரு கொடுக்குழு, 1989ஆம் ஆண்டு குடாச்சாரி ஆகிய திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். 1989ஆம் ஆண்டில் கொடுக்கு தித்தின் கபுரம் திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு பாலா சந்திருடு என்ற திரைப்படத்திலும் அதே ஆண்டு அண்ணா தம்முடு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டில் கே. ராகவேந்திர ராவ் இயக்கிய பிரீத்தி ஜிந்தாவுடன் இணைந்து நடித்த காதல் திரைப்படமான ராஜகுமாருடு மூலம் Mahesh Babu அவர்கள் கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த திரைப்படம் வணிக ரீதியாக மாபெரும் வெற்றியை பெற்றது. அவர் கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படமே பெரிய வெற்றியை பெற்றது. இது அவரை ஒரு Hero அந்தஸ்தை தெலுங்கு சினிமாவில் உருவாக்கியது. மேல் மக்கள் அவரை இளவரசர் என்ற பட்டத்துடன் குறிப்பிடத் தொடங்கினார்கள். இந்த திரைப்படம் 80 மையங்களில் 50 நாட்கள் ஓடியது மற்றும் 44 மையங்களில் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. ராஜகுமாரோடு ஆந்திராவில் இருந்து 10.50 கோடிகளை வசூலித்தது. இது இந்தியில் பிரின்ஸ் நம்பர் 1 என்றும் தமிழில் காதல் வெண்ணிலா என்றும் டப்பிங் செய்யப்பட்டது. இந்த படம் மீண்டும் தமிழில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு ஜனவரி 2017 இவன் ஒரு துணிச்சல்காரன் என்ற பெயரில் திரையரங்குகளில் வெளியிடப்பட்டன. அவரது நடிப்பிற்காக சிறந்த ஆண் அறிமுகத்திற்கான நந்தி விருதையும் பெற்றார். அவர் அடுத்த ஆண்டு 2 படங்களில் நடித்தார். யுவராஜு மற்றும் வம்சி ஆகிய திரைப்படங்களில் நடித்து இந்த திரைப்படங்களிலும் பாக்ஸ் ஆஃபீஸில் அவருக்கு நல்ல பெயரை வாங்கி தந்தது. கிருஷ்ண வம்சியின் முராரியில் 2001 நடித்தார். அவர் முராரியை தனது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான படமாகவும் அதில் அவர் நடித்த பாத்திரம் தனக்கு மிகவும் பிடித்த ஒன்றாகவும் கருதினார். முராரி திரைப்படம் வணிக ரீதியாக மாபெரும் வெற்றியையும் பெற்றது. சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் அவர் பரிந்துரைக்கப்பட்டார். கூடுதலாக நந்தி சிறப்பு ஜூரி விருதையும் பெற்றார். அதன் பிறகு 2002ஆம் ஆண்டில் வெளியான டக்காரி டோங்கா மற்றும் பாபி ஆகியவை பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமாக தோல்வியடைந்தாலும் அவரது முந்தைய நடிப்பு அவருக்கு இரண்டாவது நந்தி சிறப்பு நடுவர் விருதை பெற்றுத்தந்தது. டக்காரி டோங்காவிற்கு டெக்கான் குரோனிக்கல்ஸ் இருந்து ஒரு விமர்சனமும் வந்தது. தெலுங்கில் கணிசமான காலத்துக்கு பிறகு ஒரு மென்மையான தொழில்நுட்ப ரீதியாக சிறந்த திரைப்படம் என்று அதை விமர்சனம் செய்தது. தெலுங்கு சினிமாவில் தன்னை ஒரு முன்னணி கதாநாயகனாக நிலைநிறுத்தி கொண்ட Mahesh Babu அவர்களுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வந்து கொண்டு இருந்தது. 2003ஆம் ஆண்டில் 2 திரைப்படங்கள் வெளியாகின. முதலாவது குணசேகரின் ஒக்கடு திரைப்படம். பூமிகா சாவ்லாவுடன் இணைந்து நடித்து இது பாக்ஸ் ஆஃபீஸில் மாபெரும் வெற்றியை பெற்றது. 25.30 கோடிகளை வசூலித்து அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த தெலுங்கு திரைப்படமாக இது இருந்தது. இது தனது முதல் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் அவருக்கு பெற்றுத் தந்தது. தெலுங்கில் அவர் நடித்ததற்காக பிலிம்பேர் விருதையும் பெற்றார். அதே ஆண்டு வெளியான இன்னொரு திரைப்படமான தேஜாவின் நிஜமாகும் ரக்ஷிதாவுடன் இணைந்து நடித்திருந்தார். தெலுங்கு சினிமாவில் டால்பி எக்ஸ் சவுண்ட் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியது இந்த திரைப்படத்தில்தான். இந்த திரைப்படம் வணிக ரீதியாக தோல்வி அடைந்திருந்தாலும் Mahesh Babu திரைப்படத்தில் அவரது நடிப்பிற்காக விமர்சகரிடமிருந்து பாராட்டுகளை பெற்றார். Rediff.comஇன் விஜயலட்சுமி அவரை ஒரு வழக்கமான கதை என்று குறிப்பிட்டார். தெலுங்கில் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதுக்கான மூன்றாவது பரிந்துரையுடன் திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான தனது முதல் நந்தி விருதையும் பெற்றார். 2004ஆம் ஆண்டில் மஞ்சுளா தனது அடுத்த படத்தை தயாரித்தார். நானி இயக்கிய எஸ்.ஜே. சூர்யா அமிஷா பட்டேலுடன் நடித்தார். ஒரே நேரத்தில் எடுக்கப்பட்ட அதன் தமிழ் பதிப்பு புதியது வேறு நடிகர்களை கொண்டு வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. நானி பாக்ஸ் ஆபீஸில் தோல்வி அடைந்தது. குணசேகர் இயக்கிய மற்றும் ரமேஷ் தயாரித்த அவரது அடுத்த படமான அர்ஜுனில் அவர் நடித்ததற்காக மூன்றாவது நந்தி சிறப்பு நடுவர் விருதை பெற்றார். இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 18ஆம் தேதி 2004ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது மற்றும் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வெற்றியையும் பெற்றது. இந்த திரைப்படம் இந்தியாவின் சர்வதேச திரைப்பட விழாவில் பிரதான பிரிவில் திரையிடப்பட்டது. கீர்த்தி ரெட்டி திரையுலகிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்பு நடித்த கடைசி திரைப்படம் இதுவாகும். அவர் திரிவிக்ரம் ஸ்ரீனிவாசின் அத்தாடு திரைப்படத்தில் 2005ஆம் ஆண்டு நடிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டார். த்ரிஷாவுடன் இணைந்து நடித்தார். அதன் ஸ்கிரிப்ட் 2002இல் நானி மற்றும் அர்ஜுன் தயாரிப்பு தொடங்குவதற்கு முன்பே அங்கீகரிக்கப்பட்டது. இந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த படங்களில் ஒன்றாக உருவெடுத்து இந்த திரைப்படம் மகேஷ் பாபுவின் சினிமா வாழ்க்கைக்கு ஒரு பெரிய உயரத்தை தந்தது. சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும், அதாவது நான்காவது விருதுக்கும் பரிந்துரை செய்யப்பட்டார். பிறகு 2006ஆம் ஆண்டில் பூரி ஜெகநாத்துடன் இணைந்து ஜெகநாத் மற்றும் மஞ்சுளா இணைந்து தயாரித்த போக்கிரி திரைப்படத்தில் நடித்தார். 10 கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டு 6 மாதங்களுக்குள் படமாக்கப்பட்டது. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் 67 கோடிக்கு மேல் வசூலித்தது மற்றும் அதன் ரன் முடிவையில் எல்லா காலத்திலும் அதிக வசூல் செய்த தெலுங்கு படமாக அது இருந்தது. துபாயில் நடைபெற்ற 7வது IIFA விருதுகளில் திரையிடப்பட்டது. மகரீடா அதன் 9 நாள் ஓட்டத்துக்கு பிறகு அதை இரண்டாவது இடத்துக்கு தள்ளும் வரை 2009 வரை அந்த இடத்தை பிடித்தது. சிறந்த நடிகருக்கான தனது இரண்டாவது பிலிம்பேர் விருதையும் வென்றார். தெலுங்கில் அவர் நடித்ததற்காக அதே ஆண்டில் த்ரிஷாவுடன் இணைந்து நடித்த அவரது அடுத்த படமான சைனிகுடு வெளியானது. ஆனால் அதிக பரபரப்பு இருந்த போதிலும் அது பாக்ஸ் ஆபீஸில் தோல்வி அடைந்தது. இருந்த போதிலும் அடுத்த ஆண்டு Mahesh Babu அவர்கள் அமிர்தா ராவுடன் இணைந்து நடித்த அதிதி திரைப்படத்தில் தெலுங்கில் அறிமுகமானார். இந்த படத்தை மகேஷ் பாபுவின் சகோதரர் ரமேஷ் தயாரித்துள்ளார். யூடிவி மோஷன் பிக்சர்ஸ் படத்தின் விநியோக உரிமையை 18.5 கோடிக்கு வாங்கியது. இது அதன் முதல் தெலுங்கு திரைப்பட முயற்சியாகும். தொடர்ந்து முன்னணி கதாநாயகனாக தன்னை தெலுங்கு திரையுலகில் நிலைநிறுத்தி கொண்டார். அதேபோன்று ஆக்ஷன், கமர்ஷியல் Hero, காதல் Hero என பன்முகத்தில் நடித்து தெலுங்கு திரையுலகில் ஒரு சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். 2011ஆம் ஆண்டில் ஸ்ரீனு வைட்லாவுடன் துக்குடு படத்திற்காக நடித்தார். 2003ஆம் ஆண்டு ஜெர்மன் டிராஜி Comedy திரைப்படமான குட் பை லைனின் மூலம் ஈர்க்கப்பட்டது. சமந்தா ரூத் பிரபுவுடன் இணைந்து நடித்த படம் வெளியானவுடன் நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது. ஒரு தெலுங்கு படத்திற்கான மிகப்பெரிய ஓப்பனிங்கை பெற்றது. மேலும் வெளியான முதல் நாளில் 10.11 கோடி பங்கு மற்றும் 12.58 கோடி வசூல் செய்தது. லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் தூகுடுவில் நீங்கள் கேள்விப்படாத மிகப்பெரிய வெற்றி என்று அதில் விமர்சனம் செய்யப்பட்டது. இந்த திரைப்படத்தில் நடித்திற்காக அவருக்கு முதல் சிமா விருதும் தெலுங்கில் வழங்கப்பட்டது. 2012ஆம் ஆண்டு காஜல் அகர்வாலுடன் இணைந்து நடித்த பூரி ஜெகநாத் இயக்கிய தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலில் ஒரு மாஃபியா அரசனாக நடித்தார். இந்த திரைப்படம் வெளியானதும் தி ஹிந்துவில் சுனிதா சௌத்ரி திரைப்படத்தில் அவரது நடிப்பிற்காக விமர்சனடைந்து பாராட்டுகளையும் பெற்றார். படத்தில் எந்தவிதமான ஆடம்பரங்களும் இல்லை, மோசமான விரயமும் இல்லை. மேலும் Hero நடைமுறையில் ஒவ்வொரு ஃப்ரேமிலும் இருக்கிறார். நீங்கள் அவரது குரலை மட்டும் கேளுங்கள், அவர் அழகாக இருக்கிறார், நன்றாக இருக்கிறார் என பாராட்டுக்கள் குவிந்தது. அதன் பிறகு ஸ்ரீநாத் அட்டாலாவின் சீதம்மா வகிட்லோ ஸ்ரீமல்லே செட்டு என்ற திரைப்படத்தில் 2013ஆம் ஆண்டு நடித்தார். இந்த ஸ்கிரிப்ட் பாபு துக்குடுவின் முன் தயாரிப்பு கட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அஞ்சலி மற்றும் சமந்தா ரூத் பிரபுவுடன் டக்குபதி Venkatesh இணைந்து நடித்த திரைப்படமாகும். இது மல்டி ஸ்டார் திரைப்படமாக கருதப்பட்டது. 2013ஆம் ஆண்டில் வெளியான இந்த திரைப்படம் அந்த ஆண்டின் அதிக வசூல் செய்த தெலுங்கு படங்களில் ஒன்றாகவும் அமைந்தது. 2014ஆம் ஆண்டு இரண்டு படங்கள் வெளிவந்தன. முதலாவது சுகுமாரின் நேனொக்கடைன் அவரது பெற்றோரை கொன்றது மற்றும் ஒரு பிரத்யேக அரிசி கண்டுபிடிப்பு தொடர்பான பிரமைகளால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரபலத்தை மையமாக கொண்ட ஒரு அதிரடி த்ரில்லர் படமாக இந்த திரைப்படம் இருந்தது. 2015ஆம் ஆண்டு ஸ்ருதிஹாசனுடன் இணைந்து நடித்த ஸ்ரீ மந்துடு அதிரடி படத்தில் நடித்தார். கொரட்டாலா சிவாவுடன் இணைந்து பணியாற்றிய இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இவ்வாறு தொடர்ந்து தனது அதிரடி ஆக்ஷன் படங்கள் மூலம் தெலுங்கு சினிமாவில் இளம் சூப்பர் ஸ்டாராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு இருப்பவர். இன்று வரை அவர் படங்கள் என்றால் தியேட்டர்களில் மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும். அந்த அளவிற்கு தெலுங்கு சினிமாவில் மாபெரும் ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டிருப்பவர் மாபெரும் நடிகர் மகேஷ் பாபு அவர்கள். 2005ஆம் ஆண்டு அத்தாடு என்ற படப்பிடிப்பின் போது மகேஷ் பாபு அவர்கள் தனது சக நடிகை நம்ரதா ஷிரோத்கரை 2005ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி மும்பையில் உள்ள மேரியட் ஹோட்டலில் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியரின் முதல் குழந்தை 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள குளோபல் மருத்துவமனையில் பிறந்தது. சிறுவனுக்கு கௌதம் என்ற பெயர் வைத்துள்ளனர். 2012 அன்று ஜூலை 20 ஷிரோத்கர் ஒரு பெண்ணை பெற்றெடுத்தார். அவருக்கு அவர்கள் சிதாரா என்று பெயரிட்டனர். மிகப்பெரிய கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட மகேஷ் பாபு அவர்கள் தனது ஆண்டு வருமானத்தில் 30% தொண்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கிறார். மேலும் அவரது பெரும்பாலான தொண்டு நடவடிக்கைகள் வெளியிடப்படாமல் உள்ளன. அதாவது விளம்பரம் தேடாமல் அதிக உதவிகளை மக்களுக்கு செய்து வருகிறார். ஏனென்றால் அவர் அவ்வாறுதான் இருக்க விரும்புகிறார். தன்னை விளம்பரம் செய்து கொள்வதில் அவருக்கு விருப்பமில்லை. அதனால் வெளி உலகத்துக்கு தெரிந்தும் தெரியாமலும் பல வகையில் மக்களுக்கு சேவைகளும் செய்து வருகின்றார். மகேஷ் பாபு அவர்கள் 9 நந்தி விருதுகள், 5 பிலிம்பேர் சவுத் விருதுகள், 3 சினிமா விருதுகள், 3 சந்தோஷம் திரைப்பட விருதுகள், 4 சிமா விருதுகள் மற்றும் ஒரு IIFA உற்சவம் விருதுகள் ஆகிய விருதுகளை பெற்றிருக்கின்றார். தெலுங்கு திரையுலகில் அதிக வசூல் ஈட்டித்தரும் கதாநாயகனாகவும் கமர்ஷியல் ஆக்ஷன் கதாநாயகனாகவும் இந்தியா முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்ட மாபெரும் நடிகராக உயர்ந்துள்ளார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.